இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் நஞ்சில்லா மூலப்பொருட்களால் தயாரிக்கப்பட்ட பதம் இனிப்புகள். எங்களது இனிப்புகளை நீங்கள் உண்டு மகிழ அழைக்கவும் double nine four zero five four five one double two.
வணக்கம். பெரிய புராணத்தை இயற்றிய சேக்கிழார் உலகலாம் எனத் தொடங்கி எம்பெருமான் எடுத்து கொடுத்த அடியோடு அந்த பெரும் காப்பியத்தை மாகாதையை பாடி முடிக்கிறார். உலகலாம் என்றே முடிக்கிறார். அப்படி முடித்த பிறகு அதனை தில்லையிலே வைத்து அத்தனை பேருக்கும் அவர் எடுத்து சொல்ல, அதனுடைய அரங்கேற்றம் செய்ய, அதனுடைய அருமை பெருமைகளை தெரிந்து கொண்ட பெருமக்கள் எல்லாரும் வாழ்த்த, அனபாய சோழனாகிய அந்த சோழ மன்னன் தனது மந்திரியாகிய தன்னுடைய மந்திரியாகிய சேக்கிழாருடைய பெருமையை உணர்ந்து அவர் இயற்றிய நூலையும் அவரையும் யானை மேலே ஏற்றி வீதி வலவரம் செய்து அவருக்கு சாமரம் வீசி பெருமை சேர்த்தானாம். தமிழுக்கு கிடைத்த பெருமையை பாருங்கள், பெரிய புராணத்துக்கு கிடைத்த அருமையை பாருங்கள். அப்படி அரங்கேற்றம் செய்யப்பட்ட அந்த பெரிய புராணத்தினுடைய கதை எவ்வாறு தொடங்குகிறது? சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வரலாற்றிலே தொடங்கி சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வரலாற்றிலேயே முடியுமாறு இந்த கதையை படைத்திருக்கிறார் நம்முடைய சேக்கிழார் எம்பெருமான். எப்படி கதை தொடங்குகிறது என்றால், திருக்கைலாயத்திலே தொடங்குகிறது. திருக்கைலாய மலை என்பது பனி சூழ்ந்த மலை, ஜீவநதிகள் ஓடுகின்ற மலை. அங்குதான் சிவபெருமான் வீற்றிருக்கிறார். பூதகணங்கள், தவமுனிவர்கள், உமாதேவியார், நந்திதேவர், நாரதர் என அத்தனை பேரும் இருக்கின்ற பகுதி அது. அங்கே உபமன்யு முனிவர் என்ற ஒரு முனிவர் அங்கே இருக்கிறார். அவர் யார் என்று கேட்டால் வியாக்கியபாதர் வியாக்கிரபாதர் என்கின்ற புலிக்காலுடைய முனிவருடைய மகனவர். பதஞ்சலி, வியாக்கிரபாதர் என்கின்ற இரண்டு பேரும் எப்போதும் சிவபெருமானுடைய அந்த உடன் இருக்கின்ற பெருமக்கள். மதுரையில் கூட நீங்கள் கால் மாறி ஆடிய படலம் என்கின்ற அந்த பகுதி இருக்கிற இடத்துக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் அந்த நடனமாடிக்கொண்டிருக்கின்ற இடத்திற்கு முன்புறத்து தூண்களிலே அவருடைய திருமேனியை பார்க்கலாம். வியாக்கிரபாதருடைய திருமேனியும் பதஞ்சலியுடைய திருமேனியும் பார்க்கலாம். இந்த வியாக்கிரபாதருடைய மன மகனாகிய உபமன்யு முனிவர், இவர் சிறு குழந்தையாக இருந்தபோது பால் வேண்டும் என்று கேட்டவுடன் பாற்கடலையே அவருக்காக உருவாக்கி கொடுத்தாராம் எம்பெருமான் சிவபெருமான். பாலுக்கு பாலகன் வேண்டிய எழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் என்று அந்த பாடல் தொடங்கும். அத்தகைய பெருமை மிகுந்த உபமன்யு முனிவர் அருகிலிருந்த முனிவர் பெருமக்களுக்கும் தன்னுடைய மாணவர்களுக்கும் பாடம் சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது தெற்கு திசையிலிருந்த ஒரு ஒளி ஒன்று புறப்பட்டு அப்படியே கைலையை நோக்கி வந்தது. அதை கண்ட அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டார்கள். அந்த ஒளி ஒளியானது மிக பிரகாசமாக கைலையை வந்து அடைந்தவுடன் உபமன்யு முனிவர் எழுந்து நின்று இப்படி வணங்கினாராம். அத்தனை பேரும் ஆச்சரியத்தோடு கேட்டார்களாம், சுவாமி, நீங்களே வணங்கத்தக்கவர், நீங்கள் எழுந்து வணங்குகிறீர்களே, வந்தது யார் என்று கேட்டார்களாம். உடனே அவர் சொன்னாராம், வந்தது யார் தெரியுமா? நம்முடைய எம்பெருமானாகிய சிவபெருமான் சர்வபூர்ண அலங்காரத்தோடு ஒரு முறை ஆடியிலே தன் உருவத்தை பார்த்தாராம். பார்த்தவுடன் அவருடைய உருவத்தின் அழகு அற்புதமாக பிரதிபலித்ததாம். வா என்றாராம். உள்ளிருந்து ஒரு உருவம் அவரைப் போலவே வந்ததாம். இன்றைக்கு சொல்வதாக இருந்தால் செல்ஃபி எடுத்துக்கொள்வது போல. அப்படி வெளியே வந்தவர்தான் ஆலால சுந்தரர். அவர் எப்போதும் சிவபெருமானுக்கு உடனாக இருக்கின்ற தோழர். மலர் கொய்து தருவார், மாலை சூட்டுவார், விபூதி எடுத்துக் கொடுப்பார் என்று கூட நிற்பவர். அந்த ஆலால சுந்தரர் சிவபெருமானுடைய மறுவடிவம். அவர் ஒரு நாள் மலர் கொய்வதற்காக நந்தவனத்துக்கு சென்றார். அப்படி நந்தவனத்துக்கு சென்றபோது உமாதேவியினுடைய தோழியராகிய இருவர், அணிந்ததை கமலினி, இருவரும் அங்கு மலர் கொய்ய வந்தார்கள். வந்தவர்கள் ஆலால சுந்தரரின் அழகை பார்த்தார்கள், மயங்கினார்கள். இவரும் அவர்களுடைய அழகை பார்த்தார், மயங்கினார். பிறகு அவரவர் வேலையை முடித்துக்கொண்டு சென்றார்கள். எல்லாம் அறிந்த சிவபெருமான் சிந்தையிலே மகிழ்வு தோன்றி, சுந்தரா, நீ அந்த பெண்களை விருப்பத்தோடு பார்த்தாய், அவர்களும் உன்னை விரும்பினார்கள். எனவே மூவரும் பூமிக்கு சென்று போகங்களை அனுபவித்துவிட்டு மீண்டும் இங்கு வருக என்று சொல்ல, அது கேட்டு ஆலால சுந்தரர் நடுங்கி, எம்பெருமானே, நான் தங்களை பிரிய வேண்டுமா என்று கேட்க, கவலைப்பட வேண்டாம், நான் தகுந்த நேரத்தில் வந்து உம்மை தடுத்தாட்கொள்வேன் என்று சொல்லி அவரை அனுப்ப, ஆலால சுந்தரரும் பூமிக்கு வந்து தமிழகத்தின் நடுநாடு என்று அழைக்கப்படுகின்ற பகுதியில் திருநாவலூரில் பிறக்கின்றார். அணிந்ததை கமலினி இருவரும் சங்கிலி நாச்சியார், பரவை நாச்சியார் என்ற பெயரோடு பூமியிலே வந்து பிறக்கிறார்கள். அவருடைய கதை தொடங்குகிறது என்று உபமன்யு முனிவர் சொல்லிவிட்டு, அவர்கள் அங்கே எல்லா பெருவாழ்வும் வாழ்ந்து எம்பெருமான் அவர்களுக்கு வேண்டியவற்றெல்லாம் செய்து எல்லாவற்றையும் முடித்துக்கொண்டு அவர்கள் மீண்டும் கைலாயத்துக்கு வருகிறார்கள். அந்த ஒளிதான் இப்போது வந்தது, அதற்கென்று வணங்கினேன் என்று அவர் சொல்ல, அந்த நாயன்மார்களுடைய கதைகளை எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று அந்த முனிவர்களெல்லாம் கேட்டார்களாம். உடனே அந்த கதையை உபமன்யு முனிவர் தொடங்கினாராம். இப்படித்தான் பெரியபுராணம் தொடங்குகிறது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வாழ்க்கையோடு, ஆலால சுந்தருடைய வாழ்க்கையோடு தொடங்குகிறது. இனி அடுத்ததாக மனுநீதி சோழனுடைய கதையோடு நாம் தொடங்குவோம்.